உஷார் மக்களே உஷார்! நுரையீரலை காலி பண்ணும் புறாவின் எச்சம். ஆய்வில் வெளிவந்த அதிர்ச்சி தகவல். புறாக்களின் எச்சங்களால் 60க்கும் அதிகமான நோய்கள் ஏற்படலாம் என ஆய்வு முடிவுகள் வெளியாகியுள்ளன. அதிகமாக சிகரெட் பிடிப்பது, காற்று மாசு போன்ற காரணங்களினால் நுரையீரல் பாதிப்பு ஏற்படுவது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் புறாக்களின் எச்சங்களினால் நுரையீரல் செயலிழப்பது அனைத்தையும் விட கொடூரமான பாதிப்பாகும். ஆனால் இதற்கு போதுமான விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கின்றது. பொதுவாக புறாக்கள் தண்ணீர், உணவு எங்கே இருக்கிறதோ அங்கே கூட்டமாக வாழக்கூடியவை. பலரும் தங்கள் வீடுகளில் புறாக்களையும் வளர்க்கின்றார்கள். இந்த புறாக்களின் எச்சங்கள் மனிதர்களுக்கு உடல்நலக் கோளாறுகளை தரக்கூடியவை. புறாவின் எச்சங்கள் புறாக்களை விட மனிதர்களுக்கு தான் அதிக ஆபத்தை தருமாம். புறாக்களின் எச்சங்களை தொட்டால் தான் பாதிப்பு என்று கிடையாது. புறாக்களின் எச்சங்கள் விழுந்த தண்ணீர் அல்லது எச்சங்கள் உள்ள பகுதியில் புழங்குவது போன்றவை இருந்தாலோ காற்றின் மூலம் ஆபத்து பரவிவிடும். இது மனிதர்களுக்கு நுரையீரல் பாதிப்பை ஏற்படுத்தும். புறாக்களின் இறக்கையில் இருக்கும் செல்பூச்சிகள், எச்சங்களிலிருந்து வெளிவரும் பூஞ்சைகள் போன்றவை சுவாசிக்கும் போது நம்முடைய நுரையீரலுக்குள் செல்கிறது. இதுவே நாளடைவில் நோய் எதிர்ப்பு திறனை குறைத்து நுரையீரலில் தொற்று பரவி பாதிப்பை ஏற்படுத்த செய்கிறது. இதனை கண்டறிவது கடினம் என்பதால் தொற்றுகள் நுரையீரல் திசுக்களை செயலற்றதாக்கி விடுகிறது. முக்கியமாக அஸ்பெர்ஜில்லோசிஸ் போன்ற உயிரை பறிக்கும் நுண்ணுயிரிகளை பரப்பக்கூடியவை. இதனால் கடுமையாக பாதிக்கப்படுபவர்கள் சர்க்கரை நோயாளிகளும் உடலில் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்களும் தான். காரணம், இந்த எச்சங்கள் அதிக அசிட்டிக் தன்மை கொண்டவை. எனவே இது காற்றில் பரவி ஆஸ்துமா நோயாளிகளை மிக மோசமானதாக்கிவிடும். ஆஸ்துமாவை இன்னும் அதிகமாக்கிவிடும். இதனால் நுரையீரல் தொடர்பான அனைத்து பாதிப்புகளும் ஏற்பட்டுவிடும். அதே போல கேன்சர், HIV, corona போன்ற நோய் தொற்றுகளால் பாதிக்கப்பட்டு எதிர்ப்பு சக்திகள் குறைந்தவர்கள் புறாக்களை நெருங்கவே கூடாது. எச்சத்தில் உள்ள பூஞ்சைகள் நமக்குள் சென்று நுரையீரல் திசுக்களில் வீக்கத்தை ஏற்படுத்திவிடும். நுரையீரல் வீக்கம் இருந்தால் எளிதில் சுவாசிக்க முடியாது. ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு பரவாது என்றாலும் புறா உட்பட மற்ற பறவைகளையும் வீட்டில் வளர்ப்பவர்களுக்கு நுரையீரல் வீக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல பேர்டு ஃபேன்சியர்ஸ் ஃப்ளூ என்று சொல்லப்படும் தொற்றானது கடும் அலர்ஜியை ஏற்படுத்தக்கூடியவை. இது பறவைகளின் இறக்கைகளிலிருந்தும் காய்ந்த பறவை எச்சங்களிலிருந்தும் பரவக்கூடியது. இதன் காரணமாக ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நிமோட்டிஸ் போன்ற ஆபத்தான நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டுவிடும். அப்படி பாதிப்பு ஏற்பட்டால் ஆரம்ப கட்டத்தில் மட்டுமே சரி செய்ய முடியுமாம். ஹைப்பர் சென்சிட்டிவ் நிமோட்டிஸ் ஏற்பட பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் புறாக்களின் எச்சம் முதன்மை காரணமாக இருக்கிறது. எனவே எப்போதுமே பறவைகளுக்கு வீடுகளுக்கு பக்கத்தில் உணவு கொடுக்கக்கூடாது. மாடிகள், அலுவலக கட்டிடங்களில் புறாக்கள் வாழ்வதை தடுக்க வேண்டும். அதிலும் நுரையீரல் பாதிப்பு உள்ளவர்கள் பறவைகள் வளர்ப்பதையே கைவிட்டு விட வேண்டும். பறவைகளின் எச்சங்களை காய்வதற்குள் அகற்றிவிட வேண்டும். வாரம் 2 முறையாவது சுத்தம் செய்ய வேண்டும். புறாக்கள் உட்பட பறவைகளிடம் அதிக நெருக்கம் காட்டக்கூடாது. கழிவுகளை சுத்தம் செய்யும் போது மாஸ்க் அணிந்து கொள்ள வேண்டும். கைகளில் கிளவுஸ் அணிந்து கொள்ள வேண்டும். கழிவுகளை அகற்றியதுமே கைகளை சோப்பு போட்டு கழுவ வேண்டும். கைகளை கழுவாமல் முகத்தில் கை வைக்கவோ உணவு சாப்பிடவோ கூடாது என்கிறார்கள் ஆய்வாளர்கள்.